கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமான தேவஜனமே, கர்த்தரால் அழைக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு ஆசீர்வாதத்தோடு தொடர்ந்து ஊழியம் செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு காரியம் என்ன என்றால், இன்னைக்கு நம்ம மகிமையை குறித்து பேசி கொண்டிருக்கிறோம் இல்லையா? இங்கே ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தில் பதிமூணாம் வசனத்தை கொஞ்சம் நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள். ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்து புறப்படுகையில் பாடகர், பூரிகைகள், தாளங்கள், கீதவாத்தியங்களுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை ஸ்தோத்தரிக்கையிலும் கர்த்தருடைய வீடாகிய தேவனுடைய தேவாலயம் மேகத்தினால் நிறைந்திருந்தது. அந்த மேகத்தின் நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்ய கூடாதிருந்தது, கூடாமல் போயிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. பிரியமான தேவஜனமே, நல்ல கவனிங்க. கர்த்தரை பாடி துதித்து அவரை ஆராதித்தார்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று சொல்லி அவருடைய நாமத்தை உயர்த்தினார்கள். உயர்த்த உயர்த்த வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கை உயரணும் என்றால் தேவனை உயர்த்த வேண்டும், தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். இப்ப யோசபாத்துக்கு விரோதமாக நெருக்கடிகள் வந்துச்சு. யோசபாத்து சொன்னான், பரலோகத்தில் தேவனை, பரலோகத்தில் இருக்கிற தேவனாய் கர்த்தாவே, நீரே தேவன், பூமியின் ராஜ்யங்களா நீர் ஆளுகிறீர், நீர் ஆபிரகாமுக்கும் ஈசாக்கு யாக்கோபுக்கும் தேவனாய் கர்த்தர். இப்பொழுதும் இந்த கூட்டம் எல்லாம் எனக்கு விரோதமா வரல, உமக்கு விரோதமா வந்திருக்குன்னு சொல்லி ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுத்த பொழுது கர்த்தருடைய மகிமை இறங்கிட்டு அவர்கள் பாடி துதிக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது சேயீர் மலை தேசத்தார், அம்மோன் புத்திரர் எல்லாரும் ஒருவருக்கு விரோதமாக எழும்பி அவர்களே குத்தி தங்களை மாய்த்து கொண்டார்கள். யோசபாத்துக்கு யுத்தம் இல்லை. காரணம், பாடி கர்த்தரை துதிக்கும் பொழுது. அருமையான தேவஜனமே, உங்க வீடுகள்ல உங்க சபைகள்ல உங்களை மறந்து கர்த்தரை பாடி கர்த்தரை உயர்த்தி மகிமைப்படுத்துறீங்களா? கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது சொல்றீங்களா? மகிமை இறங்குங்க. மகிமை இறங்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாக ஒன்று உள்ள வர முடியாது. ஆசாரியர்களே உள்ள பிரவேசிக்க முடியல, உங்களுக்கு விரோதம் ஒன்று வர முடியாது. ஆக நாம் இன்னைக்கு பாடலை எப்படி பாடுறோம்? ஏதோ கடமைக்காக ஒரு மூணு பாட்டை பாடுறோம், ஒரு சின்ன ஆராதனை பண்றோம், அப்புறம் ஜெபிக்கிறோம், அப்புறம் செய்திக்குள்ள போறோம், செய்தி கட்டுல கர்த்தரையோட பேசினாரு அப்படியே வீட்டுக்கு போயிடுறோம். அப்படி இல்லைங்க. சபையில கர்த்தர் துதித்து பாடும் பொழுது மகிமை இறங்கினது உண்மையானால், ஆசரிப்பு கூடாரத்தில் கர்த்தரை பாடி உயர்த்தி அவளை மகிமைப்படுத்தும் பொழுது மகிமை இறங்கியது உண்மையானால், உங்க வீடுகளில் நீங்கள் பாடி கர்த்தரை உயர்த்தி மகிமைப்படுத்தும் பொழுது கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் அப்படியே ருசித்து ருசித்து ருசித்து, கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது, கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கணவன் மனைவி பிள்ளைகளாய் சேர்ந்து குடும்பத்தில் ஆராதித்து பாருங்கள். மகிமை இறங்குங்க. ஏன் பண நெருக்கடின்றீங்க? ஏன் கஷ்டன்றீங்க? ஏன் கடன்றீங்க? உங்களுடைய இருதயத்தை அறிந்த தேவன், உங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனை என்பதை அறிந்த தேவன், அதையெல்லாம் எண்ணி சரியாக நடத்துவதற்கு அவர் போதுமானவர். இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வரும் பொழுது அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு எந்த காரியத்தையும் கொடுக்க அவங்க கொண்டு வரல. வழியில தான் கர்த்தர் நடத்தினார். வழியில அவர்கள் கர்த்தரை ஆராதித்தார்கள். ஆராதிக்க ஆராதிக்க தேவ மகிமை இறங்க ஆரம்பித்தது. அவள் பாடி துதிக்க ஆரம்பித்தார்கள். தேவ பிரசன்னம் இறங்க ஆரம்பித்தது. மன்னா வந்துச்சு, காடை வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. பிரியமான தேவ ஜனமே, கர்த்தரை பாடி ஆராதிப்பதிலே ஒரு மகிழ்ச்சி வேணுங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று. இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத் நேகோ என்ற ஒரு மூன்று பாத்திரங்கள் இருந்துச்சு இல்லையா? அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருந்தார். மகிமை அப்படியே அக்கினிக்குள்ள இறங்கிற்று. அந்த அக்கினியை விட இந்த அக்கினி மகிமையா இருந்துச்சு. பாதுகாக்கப்பட்டாங்க. உங்க வாழ்க்கையில் இந்த பாதுகாப்பு உண்டாகும். இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களை பாதுகாப்பாருங்க. கர்த்தர் சொன்னது போல மகிமையானவர்கள் மேலெல்லாம் காவல் உண்டாகும் என்ற வார்த்தை இந்த வருஷத்துல உங்களுக்கு நிறைவேறும். கர்த்தருடைய மகிமையை சார்ந்திருங்க. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த மனமகிழ்ச்சியான நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை பாடி துதிக்கும் பொழுது ஆண்டவரே நீர் பரவசப்படுகிறீர். பரலோகத்திலே தூதர்கள் உம்மை பாடி ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சேனைகளின் தேவனாய் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி ஆராதிக்கும் பொழுதே மகிமை வெளிப்பட்டது போல, யாரெல்லாம் ஆராதிக்கிறாங்களோ மகிமை வெளிப்படட்டும். மகிமைக்குள்ளே நம்முடைய ஆசீர்வாதம் இறங்கி வரட்டும். எல்லா காரியத்தையும் பொறுப்படுங்க, நிறைவு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.